என்னடி இன்னுமா பிரேக் முடியல, இன்னும் பெல் அடிக்காம இருக்காங்க? அதான் என்னன்னு தெரியல, லேட் ஆயிடுச்சுல. சொல்லி முடிக்கல, அதுக்குள்ள பெல் அடிச்சிட்டாங்க. இன்னைக்கு மிஸ் வரமாட்டாங்க தானேடி? ஆ ஆமாண்டா, இன்னைக்கு மிஸ் வரமாட்டாங்க, உனக்கு தெரியுமா? ஏன் என்னாச்சு, ஏன் மிஸ் வரமாட்டாங்க? அதுவா, மிஸ் இன்னைக்கு லீவுடி. ஓ அப்படியாடா, எனக்கு தெரியாதுடா. ஆ ஆமாண்டா, நான் காலையில அந்த ஸ்டாஃப் ரூம் பக்கமா போனேன். மிஸ் பிளேஸ்ல பார்த்தா ஒண்ணுமே இல்ல, அவங்க லீவுன்னு தான் நினைக்கிறேன். இப்போ ஜாலி தான், இந்த பீரியட் ஃப்ரீ பீரியட். ஏய் ஏதாச்சும் விளையாடலாமாடா? ஆ வாங்கடி விளையாடலாம். சரி அப்போ எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம். அப்ப இரு எல்லாத்தையும் கேட்கலாம். ஏய் எல்லாரும் சேர்ந்து ஏதாச்சும் விளையாடலாமா?
ஆ விளையாடலாம். என்ன விளையாடுறது?
ஆ இங்க வாங்க நான் சொல்றேன். ஆ இதோ வரோம். ஆ என்ன கேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சில நம்பர்ஸ்லாம் ஒரு பேப்பரில் எழுதி வைப்பேன், சரியா? ஆ நான் வந்து மொத்தம் 6 நம்பர் எழுதுவேன், சரியா? எல்லாருமே மொத்தம் 2 தடவை நம்பர் சொல்லணும், 2 ரவுண்டு, சரியா? பெல் அடிக்கிற வரைக்கும் நம்ம விளையாடலாம், ஓகே? ஆ நல்லா தான் இருக்கு. சரி ஓகே வாங்க விளையாடலாம். ஏய் மிஸ் வந்துட்டா என்ன பண்றது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதெல்லாம் வர மாட்டாங்க, பாத்துக்கலாம். சரி இருங்க, நான் போய் பேப்பர்ல நம்பர் எழுதி கொண்டு வரேன். ஆ சீக்கிரம் போடி போ. ஆ மொத்தம் 6 நம்பரா, இந்த நம்பர்ஸ்லாம் எழுதலாம். ஓகே எப்படியோ ஒரு வழியா நம்பர்ஸ் எழுதிட்டா இப்போ போய் விளையாடலாம். நீங்க ரெண்டு பேரும் இங்கிட்டு வரீங்களா அடி, நான் அங்கிட்டு நின்னுக்கிறேன். ஆ சரிடி வா. என்னாச்சு, ஏன் இப்படி முழிக்கிற? ஒரு நம்பருமே தெரியலையா பேப்பர்ல? ஆமாண்டி, என்ன பண்ணி வச்சிருக்க, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. நீங்க இப்படி ஏதாச்சும் பண்ணுவீங்கன்னா நான் இப்படி எழுதி கொண்டு வந்திருக்கேன். அதெல்லாம் அப்படிதான். சரி வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். பேப்பர் இங்க வச்சிருக்கேன், சரியா? மொத்தம் நான் 6 நம்பர்ஸ் எழுதியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நாங்க கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சுனா மறக்காம கீழ கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் கீழ கரெக்டா கமெண்ட் பண்றீங்கன்றத. ஓகே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆ நான் ஆரம்பிக்கவா? ஆ ஸ்டார்ட் பண்ணு. என் டேட் ஆஃப் பர்த்ல சொல்றேன். 8. சாரி 8 இல்லையே. இப்போ நான் சொல்லணுமா? என்ன சொல்லலாம்? 7. ஓ சாரி, 7உம் இல்ல. நான் என்னோட டேட் ஆஃப் பர்த்தை சொல்றேன். 4. கரெக்ட், 4 இருக்குடா. ஐ கரெக்டா சொல்லிட்டேனே.
இப்போ நான் சொல்லணுமா? சரி, எப்படியும் சிங்கிள் டிஜிட் தானே, அப்போ 1 கண்டிப்பாக இருக்கும். 1.
கரெக்ட், 1உம் இருக்கு. இப்போ நான் சொல்லவா? 8. தப்பு, 8 கிடையாது. அட லூசு, நான் தான் ஃபர்ஸ்டே 8 சொன்னேன்ல, நீ கவனிக்கலையா? சரி இப்போ நான் சொல்லணுமா? 2. கரெக்ட், 2 தான். 1 சொல்லியாச்சு, 2 சொல்லியாச்சு, இப்போ 3. ஐயோ பாவம், நாங்க எல்லாருமே ஒரு தடவை சொல்லிட்டோம். இப்போ நான் சொல்லவா? 4. லூசாடா நீனு, 4 ஏற்கனவே சொல்லி போர்டே பேப்பர்ல இருக்கு. ஓ ஆமால.
இப்போ நான் சொல்லணுமா? என்ன சொல்லணும்? 5.
தப்பு, 5 இல்ல. 9. கரெக்ட், 9உம் இருக்கு. இப்போ பாரு, நான் சொல்றது அதுல இருக்கும். 7. நான் சொன்னப்ப 7 இருக்காது, இவன் சொன்னப்ப இருந்துருமா? ஐயோ, எப்படி சிங்கிள் டிஜிட்னா 0 தான் வரும். அப்ப 0 சொல்லுவோம். 0. கரெக்ட், 0வும் இருக்கு. கண்டுபிடிக்க மாட்டீங்கன்னு நினைச்சா கண்டுபிடிச்சிட்டீங்க. இன்னும் ஒரு நம்பர் தான், யார் சொல்றான்னு பார்க்கலாம். ஐயோ பெல் அடிச்சு, சீக்கிரம் வாங்க பிளேஸ்க்கு போலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்பர்ல ஒரே ஒரு நம்பர் மட்டும் இன்னும் சொல்லல. அது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க.